எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இடத்துல பார்த்தீங்கன்னா டேபிள் ஆரஞ்சு, ஸ்வீட் லெமன், சாத்துக்குடி இது எல்லாமே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா எல்லாமே நிறைய கொத்து கொத்தாக காய்க்கிற பழம்தான். சின்ன சின்ன ஃப்ரூட்ஸ் வந்து கொத்து கொத்தாக காய்க்கும். இந்த டேபிள் ஆரஞ்சும் சரி, ஸ்வீட் லெமனும் சரி, கொத்து கொத்தாக பூ வச்சுருக்கு, காய் வச்சுருக்கு, பார்த்துருக்கோம். ஆனால் சாத்துக்குடி கொத்து கொத்தாக காய் வச்சு நீங்கள் பார்த்துருக்கீங்களா? உண்மையாலுமே ரொம்ப சர்ப்ரைஸுங்க, எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் இந்த விஷயந்தான் சாத்துக்குடி வந்துட்டு அந்த மாதிரி பூ வச்சுருக்குது. அதை நீங்களும் பார்க்கணும் இல்லைங்களா? இதை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக கொத்து கொத்தாக பூ. சரி, பூ தான் அப்படி வச்சுருக்கு, காய் அப்படி வைக்காதுன்னு நினச்சேங்க. பாருங்களேன், யார் வீட்லையாச்சும் சாத்துக்குடி செடி இருந்தால் அந்த பூச்செடி அந்த செடிக்கிட்ட போய் பாருங்களேன், அவ்வளோ மல்லிகைப்பூ வாசனையோட ரொம்ப சூப்பரான ஒரு பிடிச்ச வாசனை அடிக்குதுங்க. இதை பாருங்கள், காய் எப்படி பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். சரி, பூக்கள்லாம் கொட்டிடும் அப்படின்னு தான் நான் நினச்சேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இவ்வளோ காய் பிடிச்சிருக்கு பாருங்களேன். உண்மையாலுமே இது பெரிய சர்ப்ரைஸு. அதுவும் இது வரைக்கும் இப்படி காய் பிடிச்சதே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம். ஏன்னா செடி வந்துட்டு ஒரு ஃபோர் இயர்ஸ்க்கு மேலே ஆகுது. இந்த கிராஃப்டிங் செடி தான். அதாவது வாங்கிட்டு வரும்போதே ஒரு சின்ன பிஞ்சு இருந்துச்சு. நான் இங்கே பாருங்கள், ஏற்கனவே வச்ச காயெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒத்த ஒத்த தான் இருக்குது. ஆனால் இந்த டைம் வச்ச காயில் மட்டும்தான் பாருங்கள், கொத்து கொத்து அங்கங்கே இப்படி காய் பிடிச்சிருக்குங்க. அந்த எந்த அளவுக்கு பெருசாக வருன்றதான் என்னால் கெஸ் பண்ண முடியல. ஏன்னா பிஞ்சு வந்துட்டு நிறையா இருந்தால் காய் சின்னதாக தானே வரும். பார்க்கலாம், ட்ரை பண்ணி அறுவடை பண்ணும்போது கண்டிப்பாக அவங்க கூட ஷேர் பண்ணுவோம்ல. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.